siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலை ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம்மா ரோஹிணி, முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டீங்க, ஆனால் ஆறு மாதத்துக்குள்ளே மீதி பணத்தெல்லாம் கொடுக்கணுமே, எப்படிம்மா ஏற்பாடு பண்ண போகிறீங்க? அதுவும் கோடிக்கணக்கில் கொடுத்து இந்த வீடை வேற வாங்கணும்னு சொல்கிறீங்க, அவ்வளோ பணத்துக்கு மனோஜ் எங்கே போவான், இப்போ தானே பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. உடனே மனோஜும், அதை பற்றி தான்ப்பா நானும் யோசிக்கிறேன், ஏற்கனவே முப்பது லட்ச ரூபா பணத்தையே நான் ஒன்றும் என் சொந்த பணத்துலேருந்து எடுத்து கொடுக்கலப்பா, எனக்கு டீலர்ஷிப் கொடுத்த சந்தோஷ் சாரோட பணத்தை தான் எடுத்து கொடுத்துருக்கேன், அந்த பணத்தையும் நான் எப்படியும் திருப்பி தரணும்ப்பா, மேற்கொண்டு பணமும் கொடுக்கணும், நீங்கள் தான்ப்பா எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட மனோஜ் கேட்ட உடனே இங்கே விஜயாவும், ஆமாங்க நம்ம பையனுக்கு நம்ம உதவி செய்யாமல் யாருங்க உதவி செய்கிறது, ஆனாலும் இவ்வளோ பணம் எங்ககிட்ட ஏதுடா மனோஜ் அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அதெல்லாம் அப்பாவால் முடியுமா, அப்பா யோசிச்சா எனக்கு முத்து மாதிரியே உதவி செய்ய அப்பாவால் முடியும், ஏன்பா இந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்குல்ல, உங்கள் சொத்து எனக்கும் தானப்பா வரும், பேசாமல் அதை பிரித்து கொடுத்துருங்கப்பா, என் பங்கை நீங்கள் பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு எப்படியாவது மேற்கொண்டு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்து இந்த வீடையும் நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு மனோஜ். உடனே முத்துவும், அதென்ன அப்பா கிட்ட இருக்க சொத்துல மட்டும் பங்கு கேட்டுட்டு இருக்க, ஏன் உன் பொண்டாட்டி ரோஹிணிக்கு கூட தான் அவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காரு, அவர் பேர்லேயும் நிறைய சொத்து இருக்குன்னு சொன்னாங்கல்ல பார்லலம்மா, ஏன் பேசாமல் பார்லலம்மாவை அவங்க அப்பா கிட்ட சொ சொத்தெல்லாம் பிரித்து பங்கு கேட்க சொல்லு, அவங்க கிட்டேருந்து பங்கெல்லாம் வந்துருச்சுன்னா அப்பாவும் உன் உன்னுடைய பங்கை பிரித்து கொடுத்துருவாங்க, என்ன பார்லலம்மா அமைதியாக இருக்கிறீங்கன்னு கேட்க விஜயா உடனே ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணிக்கு பதில் பேச முடியல. என்னது எங்கள் அப்பா கிட்டேருந்து என் சொத்தை நான் பிரித்து வாங்கணுமா, அப்படி அப்பாவே இல்லையே, வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த முத்து எதுக்கெடுத்தாலும் என்னையே மாட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பார்த்து முழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ரோஹிணி. உடனே ரோஹிணியும், அத்தை உங்களுக்கு தான் தெரியுமே எங்கள் அப்பா இன்னும் வெளியில் வரலை, என் மாமா மலேசியாவில் என்ன செய்கிறாரு எங்கே இருக்காருன்னு தெரியல, அவர்கிட்ட ஃபோன் போட்டு இந்த வீடை வாங்குறதுக்கு மொத்த பணத்தையும் வாங்கிடலான்னு தான் நினச்சேன், ஆனாலும் என்ன செய்யறது, என் மாமாவுக்கு ஃபோன் போட்டாலும் போக மாட்டேங்குது, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, அப்புறம் எப்படி இந்த பணத்தெல்லாம் நான் வாங்க முடியும், கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, கண்டிப்பாக என் பங்கை அப்பா கிட்ட இருந்து கேட்டு நான் வாங்கிடுவேன் அத்தை, அது வரைக்கும் மனோஜ் நீ தான் சமாளித்து இந்த வீட்டுக்கு தேவையான பணத்தெல்லாம் ஏற்பாடு செய்யணும், எங்கள் அப்பா கிட்ட இருந்து இப்போதைக்கு பணம் கிடைக்காது, நீயாவது புரிஞ்சுக்க மனோஜ் அப்படின்ற மாதிரி கோவத்தில் ரோஹிணி முறைச்சிக்கிட்டே இங்கே மனோஜை பார்த்து சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், அதெல்லாம் சரிதாம்மா ரோஹிணி, எத்தனை நாள் தான் உங்கள் அப்பா வரலை அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கிறது, உங்கள் அப்பா வெளியில் வந்தாதான் உனக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் கிடைக்கும்னா சீக்கிரமாக அதுக்கு நீதானம்மா ஏற்பாடு பண்ணணும், உங்கள் அப்பாவுக்கு நீ ஒரே பொண்ணு, ஆனால் அதை பற்றிலாம் யோசிக்காம உங்கள் மாமா அவர் வேலையை பார்த்துட்ருக்காரு, நீ என்னடானா எதையுமே கண்டுக்காமல் இருந்தா எப்படி, பேசாமல் தெரிஞ்ச வக்கீலை வச்சு என்ன செய்யலான்னு நம்ம யோசிக்கணும், நேரத்துக்கு உன் சொத்தெல்லாம் வாங்கினா தானே இதே மாதிரி பெரிய பெரிய வீடெல்லாம் வாங்கி நல்ல பிஸ்னஸ் செஞ்சு நீங்களும் முன்னேற முடியும் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. பதில் பேசாமல் நிற்கிறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலை மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, மனோஜ் இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, இதில் யாருடைய பணமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உன் பாட்டி உங்களுக்குன்னு சொத்தை எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் எங்கள் அம்மா கிட்ட கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஆமாம், இவ்வளோ பெரிய வீடை வாங்குற நீ பணத்தை ஏற்பாடு பண்ணாமல் வீடு வாங்கணும்னு மட்டும் ஆசைப்பட்டா போதுமா? இதுக்கு தானே முன்னாடியே சொன்னேன், கடன் வாங்காத, பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவு சின்னதாக இரு வீடு சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, கடன் வாங்காமல் அந்த வீட்டை வாங்கணும்னு. நீ தான் ஆசைப்பட்டு இங்கே என்னானாலும் பரவாயில்ல கோடி கணக்கில் உள்ள வீடு தான் வாங்குவேன்னு ஆசைப்பட்டுட்டு இப்போ என்கிட்ட வந்து பணத்தை கேட்குற, சொத்தை பிரித்து கொடுக்க சொல்கிற. உங்களுக்கெல்லாம் எப்போ பணம் கொடுக்கணும் எப்போ சொத்தை பிரித்து கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இப்போதைக்கு என்னால் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. முடிஞ்சால் மேற்கொண்டு பணத்தை கொடுத்து வீட்டை வாங்கு, இல்லைன்னா ஏற்கனவே கொடுத்த பணத்தை வாங்கிரு மனோஜ், அவ்வளோதான் சொல் சொல்ல முடியும். இதெல்லாம் நான் பாட்டிக்கிட்ட சொன்னேன்னு வையே, உன் பாட்டி வீடு தேடி வந்து உன்னையும் பார்லல ரோஹிணியவும் சும்மாவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை பார்த்த முத்துவும், நீங்கள் சொன்னது தான்ப்பா சரி, ஏற்கனவே நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போனானே இவன், அதையே இன்னும் திருப்பி தரலை. ஏன் மீனாவோட நகையை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் விற்று அந்த பணத்தையும் செலவு செஞ்சான், அதில் உள்ள ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் இன்னும் தரலை. இதுக்கிடையில் இவனுக்கு சொத்து கேட்குதா, அதில் சொத்தை வேற பிரித்து கொடுக்கணுமா? வாடா மனோஜ், நீ இப்படிலாம் கேட்பன்னு தெரிஞ்சுதான் நான் இங்கேயே நகராமல் இருக்கிறேன். உனக்கு பணம் வேணுமா? இரு பாட்டியை வர சொல்கிறேன், அவங்க கிட்ட கேளு, நல்லா உனக்கு விழும். பணம் இல்லாமல் உன்னை யாருடா இந்த பெரிய வீடெல்லாம் வாங்க சொன்னது? நீ ஏன் இப்போ தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்க? ஏதோ அந்த சந்தோஷ் சார் மூலமாக சம்பாதிக்கிறோன்ற ஒரு கொஞ்சம் கூட ஒரு எண்ணம் இல்லாமல் அதுக்குள்ளே நீ என்னடானா பெரிய வீடு வாங்கணும், புதுசு புதுசாக கார் வாங்கணும், பெரிய ஆள் ஆகிடணும்னு நினச்சா எப்படி? அப்பா இவன் கேட்டான்லாம் நீங்கள் எதுவும் பண உதவி தராதீங்கப்பா, உங்கள் பணத்தை முதல்ல திருப்பி தரட்டும், அப்புறமா இவனுக்கு உதவி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரோஹிணி ரொம்பவே கோவமாக மனோஜை தனியாக கூட்டிகிட்டு போய் திட்டுறாங்க. என்ன மனோஜ் இது, நீ உங்கள் அப்பா கிட்ட பேசும்போது உன் தம்பி எதுக்கு இடையில வந்து தேவையில்லாமல் பேச்சு கொடுத்துட்ருக்காரு? உன்னையும் என்னையும் அவமானப்படுத்தலைன்னா அந்த முத்துவால் வேற வேலை செய்ய முடியாதா என்ன? இப்போ பாத்தியா, அண்ணாமலை மாமா வேற உனக்கு எதுலேயும் உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே முத்துவால் நமக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காது போலையே அப்படின்னு சொல்ல, பணத்தை எப்படியாவது ஏற்பாடு பண்ணணும், என்ன செய்யனே தெரியல ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாரு இங்கே மனோஜ். உடனே ரோஹிணியும் உங்கள் அப்பா வேற இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை சீக்கிரமாக திருப்பி கொடுன்னு சொல்கிறாங்க. இந்த ஜீவா கொடுத்த பணம் எல்லாத்தையுமே உன் பிஸ்னஸ்க்காக செலவு செஞ்சிட்டோம், மீதியாக இருந்த பணத்தை ஆடம்பர செலவு செஞ்சிட்டோம், எங்கேருந்து பணத்தை திருப்பி தரது? இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை நாம தான் செலவு செஞ்சோன்னு முத்துவுக்கு தெரிஞ்சது உன்னையும் என்னையும் கண்டிப்பாக சும்மா விட மாட்டார். ஏன் விஜயாத்தையே கண்டிப்பாக நம்மளை சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க. என்ன செய்யனே தெரியலையே, நாம் அண்ணாமலை அங்கிள் சொன்ன மாதிரி ரொம்ப ஆசைப்பட்டு இந்த வீடை வாங்கிட்டோமோ, இவ்வளோ சீக்கிரத்தில் இதெல்லாம் செஞ்சிருக்க கூடாதோன்னு எனக்குமே தோணுதுன்னு சொல்ல, உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஆமாம் ரோஹிணி, உங்கள் அப்பா தானே உள்ளே இருக்காரு, உன் மாமாவால் உதவி செய்ய முடியும்ல, அம்மா சொன்ன மாதிரி பேசாமல் உங்கள் அப்பா அம்மா உங்கள் அப்பாவோட பணத்தை கொஞ்சம் வாங்கலாம்ல, உன் மாமா கிட்ட கேட்டு பணத்தை கொஞ்சம் வாங்கினா நல்லாயிருக்கும்ல, நமக்கும் இந்த வீடை உடனே வாங்கின மாதிரி இருக்கும்ல ரோஹிணி அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, நீயும் திருந்த மாட்ட, உங்கள் அம்மாவும் திருந்த போகிறதில்ல, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட பணம் பணம்னு, ஏன் உன்னால் சம்பாதிச்சு இந்த வீடை வாங்க முடியாதா, இல்லைனா வெளியில் கடன் வாங்கு, நீங்களாம் சொல்கிறீங்கன்னு என் அப்பா கிட்டேயும் மாமா கிட்டேயும் இப்போதைக்கு என்னால் பணம் வாங்க முடியாது, என் அப்பாவை பற்றியும் மாமாவை பற்றியும் நீங்கள் யாரும் யோசிக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கோவமாக பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மீனா கிட்ட சொல்கிறாரு, எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. எங்கள் அப்பா கிட்ட பணம் கேட்குற மனோஜ் ஏன் இந்த பார்லர் அம்மாவோட அப்பா கிட்டேயும் மாமா கிட்டேயும் பணம் கேட்டு வாங்க மாட்டேங்கிறாங்க? உண்மையாகவே மலேசியாவில் இந்த ரோஹிணி இந்த பார்லர் அம்மாவுக்கு அப்பா மாமான்னு யாராவது இருக்காங்களா? அந்த மலேசியாவிலேருந்து வந்த மாமா கூட எனக்கு என்னவோ உண்மையாகவே மலேசியாவிலேருந்து வந்தாரா இல்லை பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்காரான்னு சந்தேகமாகவே தான் இருக்குது. எனக்கு இந்த ரோஹிணியை பற்றின உண்மை தெரிய வந்துச்சுன்னு வையேன், சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஜீவா ஃபோன் பண்ணுறாங்க. ஜீவா ஃபோன் பண்ண உடனே முத்து சொல்கிறாரு, இங்கே வந்து பாத்தியா மீனா, சவாரியே கிடைக்கலன்னு நினச்சேன், இங்கே ஜீவா மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பேசும்போது ஜீவா வந்து நாளைக்கே நான் வரேன், நீங்கள் நான் போகிற இடத்துக்கெல்லாம் நீங்கள் தான் முத்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்ல இங்கே முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அடுத்த நாள் மனோஜ், அம்மா ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு வேணும், அப்படியே மீனாவை காஃபி போட சொல்லுங்கம்மா அப்படின்னு ஒவ்வொரு வேலையாக சொல்லிட்டு இருக்க உடனே விஜயா மீனாவை பார்த்து கேட்குறாங்க, ஏன் மீனா இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான் வந்தியா? வீடெல்லாம் சுற்றி பார்த்து ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்து போகலான்னு வந்த மாதிரில இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது? முதல்ல காஃபி போட்டு கொண்டு வந்து கொடு, அப்புறம் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணு, எத்தனை நாள் தான் வெளியில் வாங்கி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே முத்துவும், மீனா சமைக்கிறதுக்காகவும் வீட்டு வேலை செய்கிறதுக்காகவும் தான் இங்கே வந்தாளா? அதுக்காக தான் உங்கள் பையன் மனோஜ் எங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தானா என்ன? அவள் இன்னைக்கு வெளியில் வேலை இருக்குன்னு கிளம்புறா, எனக்கும் சவாரி இருக்குப்பா, எத்தனை நாள் இங்கே இருக்க முடியும்? மீனா பேசாமல் கிளம்பு, அவங்க வேணும்னா சமைச்சு சாப்பிடட்டும், நீ ஒன்றும் இங்கே சமைக்கிறதுக்கு வரல, வீடை பார்க்க வர சொன்னாங்க வந்தாச்சு, மற்றபடி இது பார்லம்மாவோட வீடு, அவங்க இருந்துக்கிட்டோம், நம்ம வேலையை பார்த்தா தான் நமக்கு பணம் கிடைக்கும். இந்த மனோஜ் மாதிரி அதிகமாக செலவு செஞ்சு இப்படி கடன் வாங்கி வீ வீடு வாங்குறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து எங்களுக்கு முடிஞ்ச மாதிரி மாடியில் ரூம் கட்டுறது எவ்வளவோ நல்லதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்ப்பா, அதனால் எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் கிளம்புறாங்க. உடனே மீனாவும், மாமா நீங்கள் வாங்க மாமா, உங்களுக்கு நான் நல்லா சமைச்சு கொடுக்குறேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே தனியாக இருந்து என்ன செய்ய போகிறீங்க, நீங்கள் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுங்க மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு விஜயாவும், பார்த்தீங்களா இங்கே எங்களுக்கு சமைச்சு கொடுக்க முடியாதான், ஆனால் உங்களை தனியாக கூட்டிகிட்டு போய் அங்கே வீட்டில் வச்சு உங்களுக்கு முத்துக்கெல்லாம் சமைச்சு கொடுப்பா போல், என்னவோ இவங்க போய் சம்பாதிச்சு தான் வீட்டையே பார்த்துக்கிற மாதிரி, என் பையன் மனோஜ் மாதிரி இந்த முத்து மீனாவால் வரவே முடியாதுங்க. இன்னும் கொஞ்ச நாளையில் ரோஹிணி அவங்க அப்பா கிட்டேருந்து லட்ச லட்சமாக பணம் வாங்க போகிறா, அதெல்லாம் பார்த்து மீனாவும் இந்த முத்துவும் பொறாமப்பட போகிறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே முத்துவும், அப்படி நடந்தால் பார்த்துக்கலாம், அப்படி நடக்க வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன பார்லலமா அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க ரோகிணி. முத்து மீனான்னு எல்லாருமே அவங்கவுங்க வேலை இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தன்னுடைய பூ வியாபாரத்துக்காக மீனா கிளம்பி போயிடுறாங்க. மீனா யோசிக்கிறாங்க, இந்த மனோஜும் ரோஹிணியும் பெருசாக வீடு வாங்கியிருக்காங்க, ஆனால் யாரும் இதை பாட்டிக்கிட்ட சொல்லலையே. வீட்டில் என்ன நல்லது நடந்தாலும் பாட்டிக்கிட்ட சொல்கிறது தானே சரி. நானும் சொல்லாமல் இருந்தால் அப்புறம் பாட்டி ரொம்ப கோவப்படுவாங்க, இதை கூட சொல்லலையான்னு கேள்வி கேட்பாங்க. ரோஹிணி சொல்லனா என்ன, நம்ம சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி இங்கே பூ வியாபாரத்துக்கு போன மீனா தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்கே பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாட்டி அங்கே வேலை செஞ்சிட்ருக்க மீனாவோட ஃபோன் வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன திடீர்னு மீனா ஃபோன் பண்ணியிருக்கா, ஏதோ விஷயம் இல்லாமல் என் பேத்தி மீனா ஃபோன் பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க பாட்டியும். மீனா கேட்குறாங்க, பாட்டி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா பாட்டி, அங்கே உங்களுக்கு ரொம்ப வேலையாக இருந்தால் எங்களை பார்க்க வரலாம்ல பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாட்டியும், ஏன் மீனா என் மேலே அக்கறை இருந்தால் நீங்கள் எல்லாரும் கிளம்பி வர வேண்டிதானே, எப்பயும் நான் தானே அங்கே வந்துட்டு வரேன், போன பொங்கலுக்கு வந்தது, அதுக்கப்புறம் எப்போ நீங்கள் வந்தீங்க, அங்கே வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, என்ன மீனா இப்போ தான் அந்த பாட்டி ஞாபகம் வந்து ஃபோன் பண்ணுற என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை பாட்டி, வீட்டில் நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். நான் இப்போ பூ வியாபாரம் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இங்கே கல்யாண டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறேன் பாட்டி. எனக்கு நிறையா சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் கிடச்சிருக்கு, அதன் மூலமாக எனக்கு நல்ல வருமானம் வருது பாட்டி அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பேத்தியோட திறமை எனக்கு தெரியாதா என்ன, கண்டிப்பாக உன்னால தான் இப்போ முத்து திருந்தி நல்ல வேலை பார்க்குறான். இப்போ முத்துவுக்காக நீ டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறியாமா, கண்டிப்பாக உன் நல்ல மனசுக்கு நீ பெரிய ஆளாக வருவ, நல்லா சம்பாதிச்சு நீயும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க அப்படின்னு பாட்டி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும், அது மட்டும் இல்லை பாட்டி, உங்கள் பேரை மனோஜும் ரோஹிணியும் இப்போ வந்து பெரிய வீடெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, பெரிய வீடு வாங்கியிருக்காங்களா, அப்போ அவங்க தனியாக போயிட்டாங்களா, இந்த வீட்டில் இல்லையா, அவங்கள யார் இப்போ வீடெல்லாம் வாங்க சொன்னது, நமக்குன்னு தான் வீடு இருக்கேம்மா, வீடு வாங்கினா தனியாக போகணும்னு தோணுமே, குடும்பமாக இருக்க வேண்டிய இடத்துல ஏன் அவங்க மட்டும் பிரிஞ்சு போகணும் அப்படின்னு பாட்டிக்கு ஒரு பக்கம் வீடு மனோஜும் ரோஹிணியும் வீடு வாங்கினது சந்தோஷமாக இருந்தாலும் இந்த குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு கேட்க, உடனே மீனாவும், இப்போ தான் பாட்டி வீடு வாங்கியிருக்காங்க, அத்தை மாமான்னு எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க, ஏன் பாட்டி ரோஹிணியும் மனோஜும் இதை உங்ககிட்ட சொல்லலையான்னு கேட்க, அங்கே நடக்கிறத தான் நீங்கள் யாரும் ஃபோன் பண்ணி கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஒரு நல்ல விஷயத்தில் கூட என்னை கூப்பிட மாட்டேங்கிறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு பாட்டி சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, அதுக்கு தானே பாட்டி நான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வேணும்னா கிளம்பி வாங்களேன், நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடை பார்க்கணும் பாட்டி, எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே பாட்டி யோசிக்கிறாங்க, பெரிய வீடாக வாங்கினதா மீனா சொல்கிறா, எப்படி வாங்கியிருப்பான்னு தெரியல, இப்போ தான் புதுசாக பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்தான், அதுக்குள்ளே வீடெல்லாம் வாங்கியிருக்கானா, நிறைய சம்பாதிச்சிட்டானா மனோஜ், இதை பற்றி அண்ணாமலை கூட என்கிட்ட சொல்லலை, அங்கே போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். யார்கிட்டயும் சொல்லாமல் முத்து மீனாவை பார்க்கறதுக்கு அங்கே போனால் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, மனோஜோட புது வீடையும் பார்த்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்ப சந்தோஷத்தில், மீனா இப்போதைக்கு வர முடியாது, ஆனால் கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு சொல்லி நல்லா பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க பாட்டி. இங்கே மீனாவும் அவங்க தங்கச்சி அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கே கோயில் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போகிறாங்க.
மீனா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா ரோஹிணி அவங்க நினச்ச மாதிரியே வீடெல்லாம் வாங்கிட்டாங்கம்மா. அங்கேருந்து தான் இப்போ நாங்கள் வரோம். சவாரி இருக்குன்னு சொல்லி இங்கே என் வீட்டுக்காரரும் கிளம்பிட்டாரு. எனக்கும் பூ வியாபாரம் இருக்குன்னு கிளம்பிட்டேன். அங்கேருந்து அத்தை எப்போ பார்த்தாலும் அந்த வேலை செய் இந்த வேலை செய்யு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம குடும்பத்துக்காக தானே வேலை செய்கிறோம் நான் நினச்சி செய்கிறேன். ஆனால் ரோஹிணியும் மனோஜும் அதை நினைக்காம என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்கம்மா. என்னைக்கா இருந்தாலும் நானும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு முன்னேறுவேம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, நீ எதுக்கு கவலைப்படுற? அவங்க இப்போ கடன் வாங்கி மீதி கொடுக்க வேண்டிய பணத்தை என்ன செய்கிறதுன்னு யோசிப்பாங்க. ஆனால் நீயும் மாப்பிள்ளையும் வீண் செலவு செய்யாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வைக்கிறீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு இந்த பணத்தை கொடுத்து வீடு வாங்க வேண்டாம்னு நீ சொன்னதுக்கே அந்த ரோஹிணி அந்த பேச்சு பேசிட்டு போனாங்க. உன் நல்ல மனசை அந்த ரோஹிணி புரிஞ்சுக்கல. அப்புறம் அவங்க எப்படி உன்னை வந்து அவமானப்படுத்தாமல் இருப்பாங்க? அவங்கள பற்றிலாம் பேச வேண்டாம், வீடு வாங்கிட்டாங்கல்ல அது ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜும் ரோகிணியும் அவங்க கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணுறதுக்காக கிளம்புறாங்க. உடனே விஜயா, அண்ணாமலை, ரவி, ஸ்ருதினு எல்லாருமே வேலை இருக்குன்னு சொல்லி மறுபடியும் அண்ணாமலையோட வீட்டுக்கே கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே பாட்டி யார்கிட்டேயுமே சொல்லாமல் திடீர்னு அங்கே வந்து நிற்கிறாங்க. இங்கே அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் விஜயா என்ன அத்தை வரேன்னு கூட சொல்லலை, அதுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்த மீனாவும் பாட்டி வாங்க பாட்டி, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நேற்று தான் உங்ககிட்ட ஃபோன் பேசினேன், நீங்கள் வரீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே பாட்டின்னு சொல்ல, ஏன் மீனா நான் சொன்னாதான் வரணுமா என்ன? என்ன விஜயா என்னை பார்த்த உடனே உன் முகம்லாம் மாறுது, நான் இங்கே வந்தது உனக்கு சந்தோஷமே இல்லையான்னு கேட்க, அப்படி என்னத்த நீங்கள் வந்தாதான் எங்களுக்கு சந்தோஷமே, வாங்கத்த உட்காருங்க, காஃபி போடு மீனா, பார்த்துக்கிட்டே நிற்கிறியேன்னு கேட்க, என்ன விஜயா என் மருமக நீ தானே, எனக்கு நீ தான் காஃபி போட்டு கொடுக்கணும். ஏமா மீனா இங்கே வா, என் பையில் இருக்க இதெல்லாம் எட அப்படின்னு சொல்லி மீனாவுக்கும் முத்துவுக்கும் இங்கே துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் எடுத்து கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாட்டி அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, ஏன் அண்ணாமலை வீட்டில் நடக்கிற எதையும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கூட சொல்ல உனக்கு மனசே வரலையான்னு கேட்க, அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, அப்படி எதுவும் பெருசாக நடக்கலையேம்மான்னு கேட்க, ஏன் மனோஜும் ஓ மருமக ரோஹிணியும் வீடெல்லாம் வாங்கியிருக்காங்களாமே, அதை என்கிட்ட சொன்னால் நான் நானும் சந்தோஷப்படுவேன்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயா கேட்குறாங்க, ஆமாம் இங்கே நடக்கிறத அப்படி உங்ககிட்ட யார் தான் சொல்லி கொடுக்குறது அப்படின்னு கேட்க மீனா சொல்கிறாங்க, நான் தான் அத்தை பாட்டிக்கிட்ட பேசணும்னு ஆசையாக ஃபோன் பண்ணேன், நான் தான் அத்தை சொன்னேன், இதில் என்னத்த தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. உனக்கு வேறு வேலையே இருக்காது, இங்கே நடக்கிறத அங்கே சொல்லிக் கொடு, அங்கே நடக்கிறத இங்கே சொல்லு, இதே வேலையாக தான் இருக்க போல, இதுக்காக தான் அங்கேருந்து வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லி உடனே நீ முத்து கூட கிளம்பி வந்தியா, அத்தைக்கு ஃபோன் போட்டு நீ தான் அப்போ வர வச்சிருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, இப்போ பாரு வீட்டு வேலை எல்லாத்தையும் என்ன செய்ய வச்சிருவாங்க, நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பியே எங்கள் அத்தை வந்த உடனே அப்படின்னு சொல்லி முறைக்கிறாங்க விஜயா. உடனே பாட்டியும், விஜயா இப்படி பேசுறத விட்டுட்டு காஃபி போட்டு கொண்டு வா, அப்படியே எனக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு எல்லா டிஃபனையும் ஏற்பாடு செய், மீனா இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டா, என் கூட தான் இருப்பா, என்ன மீனா அப்படின்னு மீனா கிட்ட ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க.
ஆனால் விஜயாவை வீட்டு வேலை செய்ய வைக்கிறாங்க பாட்டி. இதை பார்த்து அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே அண்ணாமலையும் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லைம்மா, எங்களுக்கே தெரியாது, திடீர்னு தான் ரோஹிணியும் மனோஜும் சொன்னாங்க. வீடு பார்க்க ரொம்ப பெருசாக இருக்குது, முப்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் பதிவு செய்கிறதுக்காக தான் மனோஜும் ரோஹிணியும் கிளம்பி போயிருக்காங்க. மீதி பணத்தையும் கொடுக்கணுமா, மூணு கோடி ரூபாக்குள்ள உங்கள் பேரை மனோஜ் வீடை வாங்கியிருக்கான்னு சொல்ல, அவ்வளோ பணத்துக்கு அவன் என்னடா செஞ்சான், இப்போ தானே பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்தான், வெளியில் கடன் வாங்கினானா என்னன்னு கேட்க, அம்மா அவன் என்ன செஞ்சான் என்னம்மா, அவன் ஆசைப்பட்ட மாதிரி வீடை வாங்கிட்டான், என்கிட்ட கொஞ்சம் பணத்தை ஏற்பாடு பண்ணி தர சொன்னான், சொத்து என் பங்குல இருக்குல்லப்பா, என் பங்கு சொத்தை எழுதி வைங்கன்னு சொன்னான். உங்ககிட்ட கேட்காம நான் எப்படிம்மா முடிவெடுக்க முடியும், அதனால் இப்போதைக்கு நான் எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். நல்ல வேலைக்கு நீங்களும் வந்துட்டீங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் ஜீவாவை கூட்டிகிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. முத்து கேட்குறாங்க, என்ன மேடம் வந்த உடனே சரியாக எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல, என்ன நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்களே மேடம், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் சொல்ல, முத்து இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறமா நான் உங்களை மட்டும்தான் வந்து நம்பிக்கையாக நம்பியிருந்தேன், ஏன்னா நீங்கள் தான் எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க. ஆனால் நிறைய பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க முத்து, போன தடவை வந்தப்போ, அதனால தான் உங்ககிட்ட சொல்லாமையே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, யாருன்னு சொல்லுங்கள் மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, சரியான நேரம் வரும்போது சொல்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க முத்து, எப்படியும் என்கிட்டேருந்து பணத்தை வாங்கினவங்கள நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு இங்கே வந்து ஜீவா கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜும் ரோஹிணியும் எந்த ரெஜிஸ்டர் எங்கே பதிவு பண்ண போயிருக்காங்களோ அதே இடத்துக்கு ஜீவாவும் போகிறாங்க. ஜீவா அங்கே உள்ளே வந்து மனோஜும் ரோஹிணியும் இருக்கிறத பார்த்த உடனே ரொம்ப கோவமாக முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, யாரை பார்க்கவே கூடாதுன்னு இருந்தனோ அவங்கள மறுபடியும் பார்க்க வேண்டியதாக போச்சு முத்து, இங்கே எதுக்கு தான் இந்த நேரத்துக்கு வந்தனோ தெரியல அப்படின்னு சொல்ல, உடனே முத்து கேட்குறாரு, யாரை பார்த்தீங்க, ஏன் மேடம் இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு சொல்ல, என்கிட்ட பணத்தை ஏமாத்துறாங்கன்னு சொன்னல, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக உள்ளே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லதை கேட்டு உடனே முத்து சொல்கிறாரு, நான் வேணும்னா அது யாருன்னு பார்த்துட்டு வரட்டுமா மேடம், எனக்கு மட்டும் அவங்க யாருன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு உதவி செய்ய கொஞ்சம் நல்லா இருக்கும்லன்னு சொல்லிட்டு உள்ளே யார் நிற்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக முத்து போகிறாரு. உள்ளே ரோஹிணியும் மனோஜும் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் பதிவு செய்கிறதுக்காகவும் எல்லாம் சரியாக இருக்க இருக்குதான்றதை பார்க்கறதுக்காகவும் உள்ளே நின்றுட்டுருக்காங்க. மனோஜை பார்த்தேன் இங்கே முத்துவுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக இவங்கள பார்த்து ஜீவா மேடம் கோவப்படுறாங்க, அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஜீவா மேடம் பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாங்களா என்ன ஏதுன்றதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும், இந்த பார்லலமாக தான் ஏதோ செஞ்சுருப்பாங்க போலயே அப்படின்னு நினச்ச முத்துவும் மெதுவாக ஜீவா கிட்ட எப்படியாவது உண்மையை வாங்கணும்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. என்ன ஜீவா மேடம், நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆமாம், உங்கள் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி ஏமாத்துனதா சொன்னீங்களே, அந்த ரெண்டு பேர் தான் உள்ளே இருக்காங்களா, அவங்கள பார்த்து தான் நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஜீவாவும் ஆமாம் அவங்கள உங்களுக்கு தெரியுமா முத்துன்னு சொல்லும்போது, எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் உண்மை என்ன என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு என்னால் கண்டிப்பாக உதவி செய்ய முடியும்னு சொல்ல, அங்கே இருக்கிறது வேறு யாரும் இல்லை, நான் முதல்ல ரொம்பவே நேசித்த மனோஜ் தான், நான் அவனை தான் விரும்பினேன், ஆனால் அவன் என்னை ஏமாற்றிட்டான். அவன் என்கிட்ட இருபத்தேழு லட்ச ரூபா அவங்க அப்பாவோட பணத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அவனும் நானும் சேர்ந்து தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தோம். அவன் ஏமாத்துறது தெரிஞ்ச உடனே அந்த பணத்தை எடுத்துகிட்டு நான் போயிட்டேன். ஆனால் நான் மறுபடியும் இங்கே ஒரு பிஸ்னஸ்க்காக வந்தப்போ மனோஜ் என்னை ஏமாற்றிட்டு ஏற்கனவே ரோஹிணின்ற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தான்ல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வந்து போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டு என்கிட்ட இருந்த இருபத்தேழு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டாங்க. இப்படி பணத்தை வாங்கி என்னை ஏமாற்றிட்டாங்க முத்து. போன தடவை அதனால தான் நான் வந்த வேலை எதையுமே செய்யாமல் உடனே கிளம்ப வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே வந்து ஜீவா என்னெல்லாம் ரோஹிணியும் மனோஜும் செஞ்சாங்களோ எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. உடனே முத்து அப்போ தான் நினைக்கிறாரு, அப்போ அப்பாவோட பணத்தை வாங்கி தான் இந்த பார்லலம்மா ஏதோ தான் அப்பா கொடுத்த பணம் அப்படின்னு எங்ககிட்டலாம் பொய் சொல்லி மனோஜுக்கு புதுசாக பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க போல். அது எங்கள் அப்பாவோட பணம், எங்கள் அப்பாவோட பணத்தை எடுத்து தனியாக செலவு செஞ்சுட்டு இப்போ வேற அப்பா கிட்ட சொத்தை பிரித்து கொடுன்னு வேற கேட்குறான்ல இந்த மனோஜ், இவனெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் என் வீடை பார்த்தது இல்லைல்ல, இங்கேருந்து பக்கத்தில் தான் என் வீடு இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு அப்புறமா உங்கள் வீட்டுக்கு கிளம்புறீங்களா? நீங்கள் ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கீங்க, உங்கள் வேலையும் முடியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க. வீட்டுக்கு வந்தீங்கன்னா என் அம்மா அப்பா என்னுடைய பொண்டாட்டின்னு எல்லாரையுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உண்மையை ஜீவா மூலமாகவே வெளியில் கொண்டு வரதுக்காக முத்து வேணும்னே ஜீவாவை வந்து அவர் அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் மீனா ஃபோன் பண்ணி பாட்டி வந்திருக்காங்க, சீக்கிரமாக கிளம்பி வாங்க, எவ்வளோ பெரிய சவாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, உடனே நீங்கள் வாங்க, பாட்டி உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்கங்க அப்படின்னு மீனா ஃபோன் பண்ணி முத்துக்கிட்ட சொன்ன உடனே நல்லதாக போச்சு, பாட்டியும் வந்துட்டாங்களா, இன்னைக்கு இருக்கு அந்த மனோஜுக்கும் பார்லலம்மாவுக்கும் உண்மை தெரிஞ்ச உடனே பாட்டி இந்த பார்லலம்மாவை சும்மா விட மாட்டாங்க, எவ்வளோ பெரிய வேலை செஞ்சு குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க, இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சது தப்புன்னு பாட்டி மூலமாகவே பார்லலம்மாவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்ச முத்து ஜீவாவையும் கூட்டிகிட்டு அங்கே வீட்டுக்கு போகிறாரு. முத்து பாட்டி வந்த சந்தோஷத்தில் வீட்டுக்கு போன உடனே பாட்டி முத்துவை பார்த்துட்டு வா பேராண்டி எப்படி இருக்கேன்னு சொல்லி முத்துக்கிட்ட விசாரிக்கிறாங்க. உடனே முத்துவும் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு நான் ஒரு முக்கியமான ஆளாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக அவங்கள நீங்கள் பார்க்கணுன்னு சொல்ல அங்கே வெளியில் நின்று ஜீவாவை முத்து கூட்டிகிட்டு உள்ளே போகிறாரு. இங்கே ஜீவாவை பார்த்த உடனே அண்ணாமலை கேட்குறாரு, யாருப்பா பார்க்கவே பெரிய இடத்து பொண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஆமாப்பா இவங்க இந்த ஊரில் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, இங்கே வந்தப்பெல்லாம் என்னதான்ப்பா சவாரிக்கு கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சவாரிக்கு கூப்பிடுவாங்க, நான் தான் இவங்களை எங்கெல்லாம் போகணுமோ கூட்டிகிட்டு போவேன், பாவம்ப்பா போன தடவை வந்தப்ப இவங்க கிட்டேருந்து இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு முப்பது லட்ச ரூபா பணத்தை யாரோ ஏமாற்றிட்டாங்களாம், அந்த அவங்கள வேற பார்த்துட்டாங்கப்பா, இன்னைக்கு என்ன ஏதுன்னு ஒரு சரியான முடிவெடுக்கிறதுக்காக தான் இவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயாவும் ஏன் முத்து இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து நீ என்ன முடிவெடுக்க போகிற, பேசாமல் இவங்க எங்கே போகணுமோ அங்கே கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, ஏற்கனவே உன் பாட்டி வந்து இந்த வேலை செய் அந்த வேலை செய்யு சொல்கிறாங்க, இதில் உனக்கு தெரிஞ்ச வே எல்லாரையும் வேற கூட்டிகிட்டு வந்துட்டுருக்க அப்படின்ற மாதிரி கேட்க உடனே முத்துவும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்கள் மகன் மனோஜும் உங்கள் பார்லமாவும் வரட்டும், என்ன ஏதுன்னு இப்போ உண்மை தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து இங்கே ஜீவாக்கு காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஜீவா சொல்கிறாங்க, முத்து நான் வேணா கிளம்பட்டுமா, உங்கள் வீட்டுக்கு உங்கள் பாட்டியெல்லாம் வந்திருக்காங்கல்லன்னு சொல்ல, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க மேடம், இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் வருவாங்க, அவங்கள பார்த்த உடனே நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு நான் பார்க்கணும்ல, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்தது தெரிஞ்சு அவங்களும் என்ன செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீ ஜீவாவுக்கு ஜீவாவை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மனோஜும் ரோஹிணியும் அங்கே டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எதையுமே பதிவு செய்ய முடியல, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலன்ற குழப்பத்தில் வீட்டுக்கு வராங்க. மனோஜ் ரோஹிணியை பார்த்த விஜயா ரொம்ப சந்தோஷமா, என் மருமக வந்துட்டா, மீனா சீக்கிரமாகவே ஆரத்தி எடுத்துட்டு வா, ஸ்வீட்டெல்லாம் எடுத்துட்டு வா, ஏன்னா வீடெல்லாம் பதிவு செஞ்சுட்டு வந்திருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, ஏன் உன்னால் அதெல்லாம் செய்ய முடியாதா?
என்.
வீட்டுக்கு யார் வந்தாலும் மீனா தான் காஃபி போடணும், உன் மருமக ரோஹிணி வந்தால் கூட எல்லா வேலையும் அவள் தான் செய்யணுமா என்ன? அமைதியா இரு, ரொம்ப பேசாத விஜயா, ஓரமாக இரு, அவங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்க, நீ என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மனோஜ் ரோஹிணியோட முகமே சரியில்லை. உடனே அண்ணாமலையும் என்னாச்சுன்னு கேட்க, என்னன்னே தெரியலப்பா, நாங்கள் அந்த டாக்குமெண்ட்டை சரி பார்க்க போனோம், இதெல்லாம் பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ஏதோ பொய்யான டாக்குமெண்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் மேலேயே சந்தேகப்படுறாங்கப்பா, நாங்கள் தான் இப்படி பொய்யா பதிவு பண்ணுறதுக்காக வந்திருக்க மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, நாங்கள் உடனே கிளம்பி வந்துட்டோம்ப்பா, ஒரு வேளை முத்து சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாத்தி ஏமாந்துட்டோமான்னு வேற பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவும் படித்த நீங்களாவது ஏமாறுறதாவது, இதெல்லாம் சொன்னால் எங்களை திட்டுவீங்க, பார்த்தீங்களாங்க அவங்களுக்கே கொஞ்சம் பயம் வந்துருச்சு போல், ஒழுங்காக விசாரிக்காமல் இப்படி பெரிய வீடுன்னு ஆசைப்பட்டா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அங்கே காஃபி குடிச்சிட்டு இருந்த ஜீவா மனோஜோட சத்தம் மாதிரியே இருக்கேன்னு வந்து பார்க்குறாங்க. மனோஜும் ரோஹிணியும் வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே ஜீவாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே அங்கே வந்த ஜீவாவும் மனோஜை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இங்கேயும் வந்துட்ட? ஆமாம் நீ என்னை ஏமாத்திட்டல, என் பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ஜீவாவை பார்த்த உடனே மனோஜும் ரோஹிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே உடனே ரோஹிணியும் நீ தானே எங்களை ஏமாத்தின, அந்த பணத்தை தானே நாங்கள் வாங்கினோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே அண்ணாமலை, விஜயா, மீனான்னு யாருக்குமே புரியல. உடனே அங்கே வந்த ஸ்ருதியும், என்ன முத்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்தவங்க மனோஜை பார்த்துட்டு இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்க, ஏதோ மனோஜும் ரோஹிணி அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்துற மாதிரில பேசிகிட்டு இருக்காங்கன்னு கேட்க முத்து சொல்கிறாங்க, நானே தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறேன், இந்த ஜீவா வேற யாரும் இல்லை, மனோஜ் ஏற்கனவே விரும்பின பொண்ணு, இவங்கிட்ட இவங்கக்கிட்ட தான் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கான். ஆனால் என்ன செஞ்சுருக்காங்க தெரியுமா? இந்த பணம் ஜீவா மூலமாக மறுபடியும் கிடச்சிருக்கு, முப்பது லட்ச ரூபாயா வட்டியோட கிடச்சிருக்கு. பார்லலம்மாவும் மனோஜும் இதெல்லாம் சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. ஏன்னா மனோஜ் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க அப்பாவோட பணத்தை தானே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு முத்து எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடியும் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. உடனே அண்ணாமலையும் ஜீவா கிட்ட கேட்குறாங்க, ஏமா என் பணத்தை கொண்டு வந்து என் பையன் உன்கிட்ட தான் கொடுத்தானான்னு கேட்க, கொடுத்ததென்னவோ உண்மைதான், அதை வச்சு நான் பெரிய பிஸ்னஸ் செஞ்சேன், இப்போ நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் அந்த பணத்தோட வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன், இப்போ அந்த பணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கேள்வி கேட்குறதா இருந்தால் உங்கள் பையன் மனோஜையும் உங்கள் மருமக ரோஹிணியவும் கேள்வி கேளுங்க அப்படின்னு ஜீவா சொல்லிடுறாங்க. உடனே பாட்டி ரொம்ப கோவமாக இங்கே ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, இதெல்லாம் ஓ வேலை தானா?
ஏன் பணம் வேணும்னா உன் அப்பா கிட்ட, மலேசியாவில் இருக்க உன் மாமா கிட்ட வாங்க வேண்டியதானே? என் பையன் பணத்தை எடுத்து செலவு செய்கிறதுக்கு நீ யாரு? யார் வீட்டு பணத்தை யார் செலவு செய்கிறது? இவ்வளோ வேலையை செஞ்சுட்டு பணம் மறுபடியும் கிடைச்ச விஷயத்த கூட சொல்லாமல் மறைச்சிருக்கனா அப்போ நீ இது வரைக்கும் சொன்னது எல்லாமே பொய்யா தானே இருக்கும். உன் அப்பா உண்மையாகவே மலேசியாவில் இருக்காரா, இல்லை அதுவும் பொய் தானா? ஏன் விஜயா, இவளை தான் போய் நம்பிட்டு இருந்தியா? அண்ணாமலையோட பணத்தை என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு பாத்தியா? எப்பயோ பணத்தை வாங்கி இத்தனை நாள் மறைச்சிருக்கா. இதில் என் பையனோட சொத்து வேணும்னு கேட்டியாமே, சொத்தை பிரித்து கொடுக்கறதுக்கு கேட்டியாமேடா மனோஜ். இதெல்லாம் நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து போட்ட திட்டம் தானே? உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சும்மா விடவே கூடாது. யார் வீட்டு பணத்தை யார் எடுத்து பயன்படுத்தி வீண் செலவு செய்கிறது? இத்தனை நாள் ஆகுது. என் பேரன் முத்துவா இருக்கட்டும், ரவியா இருக்கட்டும், இப்படி ஏதாவது யாரையாவது ஏமாத்திருக்காங்களா? நீ ஏமாத்துறதுனால தான் அப்பப்போ ஏமாந்து போய் நிற்கிற. இப்போ ஏதோ சொன்னியே பத்திரத்தை சரி பார்க்க முடியலன்னு எங்களையே சந்தேகப்படுறாங்கன்னு. நீ இப்படி செஞ்ச போய் தான் உன்னை யாரோ ஏமாத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றவங்கள நீ நல்லா இருக்கணும்னு நினச்சாதான் உன் வாழ்க்கையில் நீயும் நல்லா இருக்க முடியும் மனோஜ். ஆனால் அந்த ஒரு இதுதான் உன்கிட்ட சுத்தமாக இல்லவே இல்லையே. ஏன் ரோஹிணி, இங்கே மனோஜ் தான் இப்படி செய்யணும்னு சொன்னால் அவனை நீ நல்வழிப்படுத்தாமல் மறுபடியும் இப்படி ஒரு தப்பான வேலையை செஞ்சு வச்சுருக்கீங்க, பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்க. விஜயா, இவங்க ரெண்டு பேரையும் நம்பினதுக்கு ஒன்றை தான் வெளுத்து வாங்கணும் பார்த்துக்கோ அப்படின்னு விஜயாவையும் நல்லா திட்ட ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. உடனே ரவி மனோஜ் கிட்ட கேட்குறாரு, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? எப்பயுமே வீட்டில் இருக்க பணம் நகைன்னு எடுத்துகிட்டு போய் நீயே செலவு செய்கிறதே இப்படி வழக்கமாக வச்சிருக்கியே, எப்போ தான் திருந்துவ? இதனால தான் உன்னால் ஒழுங்காக சம்பாதிக்க முடியல. எங்களை ஏமாத்துற மாதிரி அடுத்தவங்களும் ஏமாத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேசாமல் எங்கள் மனோஜ் மேலேயும் இங்கே ரோஹிணி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே இங்கே வந்து முத்து சொல்கிறாரு, பலகுரலே நீ சொல்கிறது தான் சரி. இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிற இவங்க இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு தடவை உள்ளே அனுப்புனாதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் புரிய வரும் பணத்தோட அருமை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பாட்டி சொல்கிறாங்க, ரோஹிணி இப்படி அழுது சமாளிக்கலாம்னு நினைக்காத. உன்னை வேணும்னா விஜயா நம்பலாம், நான் என்னைக்கும் நம்பவே மாட்டேன். ஆமாம், என் பையன் அண்ணாமலையோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு ஏமாத்தணும்னு நினச்சிங்க. அதுவும் ஜீவா கிட்ட இருந்து வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி வாங்கி அதையும் நீங்களே செலவு செஞ்சுருக்கீங்கல்ல. இப்போ சொல்கிறேன் ரோகிணி, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கலாம், ஆனால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும். இப்படி ஏமாத்திட்டு இருக்கிற யாரும் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க முடியாது. என் பையனோட பணம் முப்பது லட்ச ரூபாயை நீங்கள் ரெண்டு பேரும் உடனே திருப்பி தரலனா மனோஜ் நீ என் பேரனை கூட பார்க்க மாட்டேன். இப்போவே நீயும் இந்த ரோஹிணியும் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வெளியில் போக சொல்லிடுவேன். வெளியில் போய் கஷ்டப்படுங்க, அதான் உங்களுக்குன்னு வீடெல்லாம் வாங்கியிருக்கிறதா சொல்கிறீங்கள, அங்கே போயிருங்க. ஆனால் பணத்தை கொடுக்காம இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது. இப்படியே நீங்கள் எங்களெல்லாம் ஏமாற்றிட்டு இருந்தா ஸ்ருதி சொன்ன மாதிரி நானே என் பையன் அண்ணாமலைக்காக உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து பணத்தை வா வாங்கிடுவேன், புரிஞ்சுக்கோ. எனக்கு பணம் கிடைக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் என் பையன் அண்ணாமலைக்காக அப்படின்னு பாட்டி ஒரு முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை, இனி என் சொத்து எல்லாமே முத்து மீனாவுக்காக தான், ரவி ஸ்ருதிக்காகவும் நான் என் சொத்தை பிரித்து தருவேன். ஆனால் என்றைக்கும் இந்த ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் என் சொத்துலேருந்து எந்த பங்கும் கிடைக்கவே கிடைக்காது. குடும்பத்தை ஏமாத்தின இவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அண்ணாமலை அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க.
இங்கே முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாட்டி நீங்கள் வந்துட்டீங்கல்ல, கண்டிப்பாக அப்பாவோட பணம் கிடச்சிரும். அப்படி கிடைக்கலனா நீங்கள் எடுத்த முடிவு தான் பாட்டி சரி, கம்ப்ளைண்ட் கொடுங்க. பார்லலம்மா யார்கிட்ட வேணாலும் பணத்தை வாங்கி கொடுக்கட்டும், ஏன் மலேசியாவில் இருக்க அவங்க மாமா கிட்ட கூட பணத்தை வாங்கி தருவாங்க. இப்படிலாம் நடந்தால் தான் பார்லர் அம்மாவை பற்றின உண்மை சீக்கிரமாகவே வெளியில் வரும் பாட்டி அப்படின்னு உண்மையை கண்டுபிடிச்ச முத்துவும் ரோஹிணி மேலே இருக்கிற கோவத்தில் எப்படியாவது மனோஜ் கிட்ட இருந்தும் இந்த ரோஹிணி கிட்ட இருந்தும் அப்பாவோட அண்ணாமலை அப்பாவோட பணத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்னு இருக்கிறாரு முத்து.